ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ கூட ஒரு சில நண்பர்கள் போதிய விழிப்புணர்வு இல்லாமல், அதாவது அந்த மாலில் இப்போ லூலு மாலில் வந்து ஆஃபர் இருக்குது, அமேசானில் வந்து ஆஃபர் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க, அதே மாதிரி வந்து இப்போ ஐஃபோன் வந்து உங்களுக்கு பரிசு வந்து கிடைக்க போகுது, இத்தனை ரியால் பரிசு கிடைக்க போகுது, இதில் கொடுத்துருக்கிற லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள், உங்கள் டீட்டெயிலை என்ட்ரு பண்ணுங்கள் அப்படின்னா தேவையில்லாமல் தெரியாமல் என்ட்ரு பண்ணிடுறாங்க. அப்புறம் அவங்க அக்கௌண்ட் வந்து ஹேக் ஆகி அமௌண்ட்டெல்லாம் வந்து அதாவது திருடு போகிறது. அதே மாதிரி இந்த மாதிரி சிரமங்கள்லாம் வந்து சில நண்பர்கள் வந்து அந்த சிரமங்களை வந்து எதிர்கொள்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காதிங்க. அதே மாதிரி எந்த ஒரு வங்கி நிறுவனமோ இல்லை தனிநபரோ உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி உங்களுடைய ஓடிபி, உங்கள் டீட்டெயில்ஸு, எக்கமா நம்பர்ஸ் இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் நீங்கள் வந்து கொடுக்க வந்து தேவையில்ல. உங்களுக்கு தேவைன்னா அவங்கள வந்து நேரடியாக நீங்கள் விசிட் செய்து அந்த அலுவலகத்தை விசிட் செய்து உங்களோட டீட்டெயிலை வந்து நீங்கள் தரலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வரையும் அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஆங்காங்கே நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. சவுதி அரேபியா ரீசெண்டாக அதாவது சைபர் கிரைம் மூலமாக, அதாவது இப்போ ஏதாவது சமூக வலைதளங்களில் மற்ற மதத்தினரை வந்து தவறாக வந்து பரப்புவதோ, இல்லைன்னா தனி மனித சுதந்திரத்துக்கு வந்து கேடு விளைவிக்கும் செயல்களில் வந்து ஈடுபடுவதோ, இல்லை மற்றவர்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்களோட ஃபோட்டோவை எடுத்து சமூக வலைதளங்களை வந்து பதிவிடுவதோ, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது தொடர்ந்து நடவடிக்கைகளும் எடுத்துகிட்டு வராங்க. அதிகமான அபராதங்கள், தண்டனைகளாக விதிச்சு வர்றாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. போதிய விழிப்புணர்வுடன் இருக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. மேலும் சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, சவுதி அரேபியாவில் அதாவது சிக்னலில் சிவப்பு விளக்கு வந்து எரியும் பொழுது நிற்காமல் வாகன ஓட்டிகள் வந்து சென்றால் அது ஒரு போக்குவரத்து விதிமுறை மீறல்களாகும். இதற்கு 3000 சவுதி ரியால் முதல் 6000 சவுதி ரியால் வரை வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றத சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, அதாவது வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் சவுதி அரேபியாவில் பல பகுதிகளில் வந்து மழைப்பொழிவு வந்து இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது வளிமண்டலவியல் திணைக்களத்துடைய முன்னறிவிப்பை மேற்கோள் காட்டி சிவில் பாதுகாப்பு மக்கா பிராந்தியத்தில் உள்ள ஜித்தா, ராபிக் மற்றும் பக்ராவில் மழைப்பொழிவு வந்து அதிகம் இருக்கும் என்றும் எச்சரிக்கையாக பொதுமக்கள் இருக்குமாறும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ஜித்தா, ராபிக் மற்றும் பக்ராவில் அதாவது மழைப்பொழிவு வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் சில இடங்களில் பள்ளிகளுக்கு கூட விடுமுறைகள் வந்து விடுவதற்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவிலேயே வந்து அதிக ஊழியர்கள் வந்து பணிபுரியும் இடம் வந்து சவுதி அரேபியாவுடைய அராம்கோ தான். அராம்கோ நிறுவனத்தில் தான் அதிக அளவு வந்து ஊழியர்கள் வந்து பணிபுரிகிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் ஒரு கருத்து கணிப்பு வந்து எடுத்திருக்கிறாங்க. அதில் ஆண்களை விட பெண்கள் தான் வந்து அதிக ஊதியம் வந்து வாங்குவதாக அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வெளிநாட்டவர்கள் ஆண்களை விட பெண்கள் தான் அதிக ஊதியம் வாங்குவதாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பெண்கள் வந்து ஒர்க் பண்ணுற அந்த சதவீதம் வந்து அவங்க கம்மியான நபர்கள் தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் அவங்களுடைய ஊதியம் வந்து அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக வந்து ஒரு சம்பவம் என்னென்னா, அதாவது ஒரு தொண்டு நிறுவனத்தை நிர்வகித்து மோசடி மற்றும் நிதி மோசடியில் ஈடுபட்ட 4 சவுதி பிரஜைகளை பாதுகாப்பு துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் அதாவது 10 லட்சம் ரியாலுக்கும் அதிகமாக வந்து சொசைட்டி ஊழியர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தகுதியற்ற முறையில் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பின்பற்றாமல் வழங்கியிருக்கின்றனர். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை, நிதி மோசடி மற்றும் நம்பிக்கைக்கு எதிரான சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்க கோரி சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து தற்பொழுது அவங்க அந்த தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக முக்கியமாக என்னென்னா, சவுதி அரேபியாவில் நன்கொடை வந்து வசூலிப்பது வந்து குற்றம். இந்த மாதிரி வந்து தெரியாமல் வசூலித்து அதை வந்து அதாவது உரியவர்களுக்கு கொடுக்காம இந்த மாதிரி மோசடி சம்பவங்களை வந்து ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கைகள் வந்து சவுதி அரேபியா தரப்புலேருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.